வணக்கம். நாளைக்கு அட்சய திருதியை. எல்லோரும் என்ன நினைப்பீங்க? எப்படியாவது ஒரு கிராம் தான் தங்கம் வாங்கிடணும், கடன் வாங்கியாவது வாங்கிடணும்னு நினை நம்மள நினைக்கிறது பல பேர் உண்டு. ஆனால் அக்ஷய திருதிங்கிறது என்ன? சித்திரை மாதம் அமாவாசையிலேருந்து வர்ற மூணாவது திதி அக்ஷய திதி. இந்த திதியில் என்ன நம்ம செய்கிறோமோ அந்த காரியம் வளரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். என்ன வேணாலும் வாங்கலாம். இப்போ வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், துணிமணிகள், என்ன வேணாலும் என்ன பொருள் வேணாலும் வாங்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. சமீப காலமாக தான் இந்த நகை, தங்கம், வெள்ளி, வைடூரியம் இதை மாதிரி மக்கள் வந்து போக ஆரம்பிச்சிச்சு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்கியே தீரணும்னு சொல்லி சில பேர் கடன் வாங்கி நகை வாங்குறவங்கலாம் இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். அது ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த வருஷம் ஒரு ஒரு கிராம் தங்கம் எடுங்க, நல்லா நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்த வருஷம் இதே நாளுக்குள்ளே எவ்வளவு தங்கம் வாங்கியிருக்கீங்கன்னு நீங்களே கணக்கு பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு தங்கம் கைவிட்டு போயிருக்கா, இல்லை நீங்கள் தங்கம் வாங்கியிருக்கீங்களான்னு பாருங்கள். நிச்சயமாக வாங்கியிருக்க மாட்டீங்க. அதுதான், அதாவது எப்பயும் விலை உயர்ந்த பொருட்கள் மீது நம்ம ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. அதை அடையிறதுக்குன்னு ஒரு நாள் வச்சு போகணுங்கிறது தேவையில்லாத ஒன்று. இந்த அக்ஷய திருதிங்கிறது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் வளரும். நல்ல விஷயங்கள் பண்ணுவோம், அன்னதானம் செய்யலாம், நம்மளால் முடிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி தரலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், பானகம் கொடுக்கலாம். இப்படி பல காரியங்கள் செஞ்சால் அது நமக்கு நன்மையை பயக்கும். அதை விட்டுட்டு நகை வாங்கணும்லாம் ஆசைப்படாதீங்க. சாதாரணமாக ஒரு உப்பு பாக்கெட், இல்லை மளிகை பொருட்கள், தானியங்கள், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க. நகை வாங்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க, அதை செய்ய முடியலையே வருத்தப்படாதீங்க, வீடு வாங்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. வாங்கக்கூடிய சக்தி இருக்க இருக்கிறவங்க வாங்கிக்கிட்டோம். வாங்கக்கூடிய சக்தி இல்லாத நம்மளை மாதிரி இருக்கிறவங்க நமக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டுருக்கிறது தான் இன்றைக்கி நிலைக்கு சூழ்நிலைக்கு வாழ்வியல். இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நகைக்கடைக்காரங்களை கூட கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணலாம், என்னடா இவர் இப்படி பேசுகிறாரேன்னு. இல்லை, உண்மை அதுதான். ஏன்னா வாங்க வசதி இருக்கக்கூடியவர்கள் வந்து நகை வாங்கலாம். ஆனால் வாங்க முடியாத ஏழைகள் கூட இன்றைக்கி பார்த்திங்கன்னா நகை வாங்கணுங்கிறதுக்காக நிறைய கடன் வாங்குறாங்க. அட்சய திருதினா ஏதோ நகை வாங்கினா கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, தான தர்மம் செய்யுங்க, நல்லது செய்யுங்க. நல்லது செஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். நீங்கள் எதை பற்றியுமே பிரச்சனை கிடையாது. சுருக்கமாக நம்ம அக்ஷய திருதியை பற்றி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி சிதம்பரம் கீழவீதி வீரசக்தி ஆஞ்சநேயர் ராஜா, அர்ச்சகர் ராஜா பேசுகிறார், கேளுங்களேன்.
வீரசக்தி ஆஞ்சநேயர் கோவில் நாளைக்கு அட்சய திருதியை அமாவாசை மூன்றாம் நாள் வருவது.
எல்லோரும் தங்கமே வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், அது தவறு. நாளைக்கு விசிறி தர்மம் செய்யுங்கள், பானகம் தர்மம் செய்யுங்கள், நீர்மோர் தர்மம் செய்யுங்கள். வீட்டுக்கு வேண்டியதை அனைத்தும் பொருட்களாக வாங்குங்கள். அட்சயம் என்பது அரிசியாகவும் இருக்கலாம். நம்ம வீட்டில் டெய்லி சமைக்கக்கூடியது அரிசி, அதை வாங்கி வையுங்கள். பொருட்கள் உப்பு சாமான் அப்படின்னு வாங்குங்கள். தங்கமே ஒன்றும் நமக்கு சாதிக்கப் போவதில்லை, பொருட்கள் எதுவும் சாதிக்கப் போவதில்லை. பல பேருக்கு பலவித தர்மங்கள் செய்யுங்கள். கோவிலுக்கு சாமிக்கு தேவையதெல்லாம் செய்யுங்கள். வஸ்திரம் வாங்கி கொடுங்கள், மாலை வாங்கி பொருள் வாங்கி கொடுங்கள், பிராமணர்களுக்கு தர்மம் பண்ணுங்கள். இதை விட்டுவிட்டு தங்கம் தங்கம் என்று தங்கத்துக்கே போகாதீர்கள். இதை தங்கம் விற்பவர்களெல்லாம் மன்னிக்க வேண்டும். இது தர்மத்தில் உடையது. நன்றி.